பெஸ்ட் பைக் technicians அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். விருதாச்சலம் ரஃபத். இது பார்த்திங்கன்னா ஹோண்டா SHINE BS6 variant. Customer complaint என்ன அப்படின்னா, ஜென்ரல் சர்வீஸ் பண்ணும்பா, அதேமாதிரி பார்த்திங்கன்னா வண்டி சுத்தமாக ஸ்டார்ட் ஆகலை, அதையும் அதை பார்த்துட்டு அப்புறம் ஜென்ரல் செக்கப்லாம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்ட்டு ஸ்டார்ட் ஆகலன்னொடனே செல்ஃப் எடுக்கலன்னு மட்டும் தான் சொன்னார், ஸ்டார்ட் ஆகலைன்னு சொன்னார். செல்ஃப் எடுக்கலன்னொடனே சரி பேட்டரி செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா பேட்டரி டெத்தாக இருந்தது. புது பேட்டரி போட்டு செக் பண்ணோம், கரண்ட்டு வருதா அப்படின்ட்டு. கரண்ட்டு வரல. கரண்ட்டு வரல அப்படின்னோடனே சரி ஓபிடி டூல் போட்டு செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஓபிடி டூல் போட்டு செக் பண்ணும்போது ஓபிடி டூலே ஆன் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு ஓபிடி டூல் ஏன் ஆன் ஆகலை அப்படின்னு சொல்லி ஒயரிங் செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இந்த யூசிஎம்க்கு வர 7.5 ஃபியூஸ் போயிருந்தது. ஃபியூஸ் போயிருக்கேன்னு சொல்லிட்டு நான் ஸ்பேர் ஃபியூஸ் எடுத்து போட்டேன். ஸ்பேர் ஃபியூஸ் போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது ஓபிடி டூல் ஆன் ஆச்சு. ஆன் ஆகி பார்த்தீங்கன்னா இன்ஜெக்டர் ஷார்ட் சர்க்யூட் காட்டுச்சு. சரி இன்ஜெக்டர் ஷார்ட் சர்க்யூட் காட்டுதுன்னு சொல்லிட்டு இந்த ஃபியூஸை எடுத்துகிட்டு அந்த போட்டிருந்த ஃபியூஸை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இன்ஜெக்டரை கழட்டிட்டு க்ளீன் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு ஷார்ட் சர்க்யூட் இருக்குது, ஒயரிங் அதை லூஸ் இருக்கான்னு சொல்லிட்டு ஒயரிங் அழுத்தி பார்த்தேன். அழுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்ஜெக்டர் கழட்டி க்ளீன் பண்ணி போடலாம், ரொம்ப நாள் நின்றுட்டு இருந்ததுப்பா அப்படின்னாங்கன்னு சொல்லிட்டு ஃபியூல் பம்பும் இன்ஜெக்டரும் கழட்டி க்ளீன் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூல் பம்பை கழட்டுறதுக்காக பெட்ரோல் அந்த ஹோஸை ரெண்டுத்தையும் பிடுங்கணும். ஃபியூல் பம்பில் வர ஹோஸ் ரெண்டு ஹோஸுமே கழட்டிட்டு பெட்ரோலை ஃபுல்லாகவே ட்ரைன் பண்ணோம். ட்ரைன் பண்ணிவிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பெட்ரோலை ஃபுல்லாகவே தண்ணி கலந்துருந்தது. சரி தண்ணி கலந்துருக்கே உள்ள பம்பில் ஏதாவது பிளாக் ஆகிருக்குமோன்னு சொல்லிட்டு இந்த ஃபில்டர் கழட்டி க்ளீன் பண்ணி போட்டாச்சு. அதேமாதிரி இன்ஜெக்டர் அந்தாண்ட வர இன்ஜெக்டரையும் கழட்டி க்ளீன் பண்ணி போட்டாச்சு. க்ளீன் பண்ணி போட்டதுக்கப்புறமும் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது திருப்பி அந்த ஃபியூஸை போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது கரண்ட்டும் வரல. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வண்டியும் ஸ்டார்ட் ஆகலை. கரண்ட் ஏன் வரல அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக செக் பண்ணலாம், சரி ஒயரிங் ஷார்ட் சர்க்யூட் இருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கலான்ட்டு கஸ்டமர்கிட்ட சொன்னேன். ஒயரிங் ஷார்ட் சர்க்யூட் இருக்குங்க, பார்க்குறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகும், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு. உடனே அவர் என்ன சொன்னார், இது கூடயும் சேர்த்து பின்னாடி வர டேஞ்சர் லைட்டு இண்டிகேட்டர் எதுவுமே எரியலப்பா, அதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி நான் செக் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த டேஞ்சர் செட்டுக்கு வர லைன் எல்லாமே எலி கடிச்சிருந்தது. இந்த எலி கடிச்சிருந்ததுனால இந்த ரெண்டு ஒயருமே கட் ஆகி ஒன் பை ஒன் ஜாயிண்ட் ஆனதுனால யூசிஎம்க்கு வர ஃபியூஸ் அடிச்சிருந்தது. அப்புறம் அந்த ஃபியூஸை போட்டுட்டு அது ஒயரிங் ஃபுல்லாகவே டேப் அடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ ப்ராப்ளத்தை அட்டன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவ் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை தனியாக விட்டாச்சு. ஃபியூஸை போட்டு செக் பண்ணால் வண்டி அருமையாக இருக்குது. அதாவது வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பம்பு ஓடுது.
அதனால் இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேட்ரி சுத்தமாக டவுன் ஆகிருந்தது. அதை போட்டதுக்கப்புறம் பெட்ரோலில் தண்ணி கலந்துருந்தது. அதையும் ட்ரைன் பண்ணிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒயரிங் ஷார்ட் சர்க்யூட் இருக்கிறதுனால தான் அந்த ஃபியூஸ் போகுதுன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒன் பை ஒன்னாக செக் பண்ணும்போது தான் இந்த வண்டியில் இவ்வளோ ஃபால்ட் இருக்குன்றது தெரிஞ்சது. அவர் கஸ்டமர் கொண்டாந்து ஜென்ரல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு சொன்னார். ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் ஆயில் மாற்றிட்டு ஏர் ஃபில்ட்ரு எல்லாமே இப்போ மாற்ற போகிறோம். நன்றி. விருதாச்சலம் அராஃபத்.